அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. காசாவில் நடைபெற்று வரக்கூடிய போர் மூன்றாவது மாதத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில தினங்களில் 3 மாதத்தை அடைந்துவிடும். இந்த நிலையிலேயும் கடுமையான போர் காசாவின் சில பகுதிகளில் தற்போதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹான் யூனுஸில் கடுமையான ஒரு போர் இரண்டு படைகளுக்கும் இடையே, கஸ்ஸாம் மற்றும் சராயல் குதுஸ் படைகள் ஒரு பக்கம், மறுபக்கம் இஸ்ரேலிய படை என்று ரெண்டு படைகளுக்கும் இடையே கடுமையான போர். மிக கடுமையான போர்னாக்கா ஒரு ட்விட்டரில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர், அவர் காசா பகுதியை சார்ந்தவர், நீண்ட நாட்களாக நம்முடைய ட்விட்டர் தொடர்பில் இருக்கக்கூடியவர். அவரை சில தினங்களாக நம்ம ட்விட்டரில் பார்க்க முடியவில்லை. அப்போ நமக்கு கூட கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, இவருடைய பதிவுகளை காணவில்லையே, இவரை பற்றி எந்த தகவலும் இல்லையே என்று நமக்கு கூட கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அவர் நீண்ட ஒரு ஏறத்தாழ ஒரு மாதத்திற்கு பிறகு இன்று அவர் ஒரு பதிவை பதிந்திருக்கிறார். அந்த பதிவில் அந்த அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த படத்தை போட்டிருக்கிறோம் பாருங்க, ஒரு கூடாரத்தினுடைய படத்தை போட்டுவிட்டு அவர் சொல்றாரு, ஒரு கால் நாங்கள் வந்து ஒரு நல்ல வசதியான வீட்டில், எல்லா வசதிகளும் உள்ள ஒரு வீட்டில் வாழ்ந்த ஒரு செழிப்பான குடும்பத்தில் உள்ளவங்க தான். எங்கள் பகுதிகளில் குளிர்காலம் தொடங்கிவிட்டால் முகாம்களில் தங்கி இருப்பாங்களா இல்லையா, வீடுகள் இல்லாமல், அவங்களையெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு அழைப்போம். அழைப்போம், எங்கள் வீட்டில் தங்கிக்கிங்க அந்த குளிர் முடிவது வரையிலும் என்று சொல்லி அழைத்து அவர்களுக்கு தங்குவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொடுப்போம். இப்போ இறைவனுடைய அருளால நாங்களே அந்த கூடாரத்துக்கு வந்திருக்கிறோம். கூடாரத்துக்கு வந்திருக்கிறோங்கிறத அவர் ஒரு மனநிறைவு இல்லாமல் சொல்லல, அதை சொல்லிட்டு சொல்றாரு, கூடாரமும் இது நம்ம மன திருப்தியோடு பார்க்குகின்ற பொழுது மாளிகையாக தெரிகிறது, மாளிகையும் திருப்தி இல்லாம பார்க்கின்ற பொழுது கபராகத்தான் தெரியும், நாங்கள் பொறுமை செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு சொல்றாரு. அதாவது இங்கு நடக்கக்கூடிய அமளி துமளிகள், இங்கு நடக்கக்கூடிய பயங்கரமான காட்சிகள், இங்கு நடக்கக்கூடிய அஞ்ச வைக்கக்கூடிய அந்த மனிதனை அலற வைக்கக்கூடிய பதற வைக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்தும் நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம் என்றால், வாழ்கிறோம் என்றால், குர்ஆன் எங்களுக்கு தருகின்ற அந்த வார்த்தைகள் தான், குர்ஆன் எங்களுக்கு தருகின்ற நம்பிக்கை தான் அதற்கு காரணம். சில வசனங்களை சொல்றாரு, வல்லாஹிரத்து ஹைரும் லக்க மினல் ஊலா, ஆகிரத்து வந்து இந்த துனியாவை விட சிறந்தது என்று குர்ஆன் எங்களுக்கு சொல்லி தருகிறது. நாங்க ஆகிரத்துக்காக வாழக்கூடியவர்கள், அதனால இதை சகித்துக் கொள்கிறோம்.
فلسطين لن تحرر إلا بالقرآن.
வல சௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா, உன்னுடைய ரப்பு உனக்கு பிறகு செய்வான், மறுமையில உனக்கு நீ போதும் என்று சொல்கின்ற அளவுக்கு, உன்னுடைய மன திருப்தி அடையும் அளவிற்கு உனக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அவைகளையெல்லாம் வாரி வாரி வழங்குவான் என்று அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இந்த சொற்கள் தான் எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றது. நாம் துனியாவிற்காக பிறந்த மக்கள் அல்ல, ஆகிரத்திற்காக பிறந்த மக்கள் என்பதனால இங்கு இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நாங்க ஆகிரத்தில் என்ன செய்வோம், வந்து அதற்குரிய பிரதிபலனை பெற்று விடுவோம் என்கிற நம்பிக்கை எங்களுடைய மனதுல, அந்த நம்பிக்கையை குர்ஆன் எங்க மனசுல விதைத்திருப்பதனால தான் இந்த அமளி துமளிகளை எல்லாம் பார்த்து விட்டு, இந்த பயங்கரமான காட்சிகளை எல்லாம் பார்த்து விட்டும் நாங்கள் என்ன செய்யறோம், வந்து பொறுமையோடு சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் முஜஅல்னா மினஸ் சாபிரீன், பொறுமை செய்யக்கூடியவர்களுடைய கூட்டத்துல எங்களை சேர்ப்பாயாக என்று அவர் பிரார்த்தனை செய்து அந்த பதிவை அவர் முடிச்சிருக்கிறாரு. அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்வானாக. அன்பிற்குரியவர்களே, இப்ப அந்த இஸ்ரேல்ல கடுமையான மோதல் சொன்னோம் இல்லையா, கிட்டத்தட்ட ஹான் யூனிஸ்ல ஒரு 6 படை இருக்கிறது. அந்த 6 படையினுடைய மொத்த எண்ணிக்கையை சொல்கின்ற பொழுது 30,000 பேரை கொண்ட 6 பெரும் படைகள் ஹான் யூனிஸ்ல 1.5 மாதமாக போரிட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வரையில அவங்களால நிச்சயம் முடியல, நகர முடியவில்லை. ஒரு அடி ஒரு இன்ச்சு முன்னேறினாக்கா 4 இன்ச்சு பின்னேற வேண்டிய நிலைமையில தான் அங்க இருக்குதே ஒழிய அவர்களால் என்ன செய்யல, தொடர்ந்து முன்னேற முடியவில்லை. அதுலேயும் இப்ப அந்த 6 படை போதாதென்று அதுல பல பேர் செய்து வந்து கொல்லப்பட்டு விட்டார்கள், படை எண்ணிக்கை குறைந்து விட்டது என்று 7வதாகவும் ஒரு படையை இஸ்ரேல் அனுப்பி வைத்திருக்கிறது. அப்ப அந்த ஹான் யூனிஸ்ல இந்த 30,000 பேரு 1.5 மாதமாக இருந்தும் கூட அந்த சிறு நகரத்துக்குள்ள பெரிய முன்னேற்றத்தை அவர்களால் பெற முடியவில்லை. காலையில முன்னேறினாக்கா மாலையில செய்ய வேண்டியிருக்குது, திரும்பி வர பின்னேற வேண்டிய நிலைமையில் தான் அங்குள்ள போரு கடுமையான ஒரு நிலையில சென்று கொண்டிருக்கிறது. இன்றும் அந்த அங்குள்ள அந்த போர் செய்திகளை பற்றி சொல்கின்ற பொழுது கதாயிபுல் கசாம் பல செய்திகளை சொல்லி இருக்கிறது.
الصدور لا من السطور، لنشفي به صدور قوم مؤمنين في ميادين القتال وعند الزحف والفتح المبين.
அந்த செய்திகள்ல ஒண்ணு என்னன்னாக்கா, அந்த ஹான் யூனிஸ் பகுதியிலேயே நாங்கள் 10 படை, அதாவது 20 படை வீரர்களை தாக்கி அவர்களை குற்றுயிரும் குறையுருமாக மாற்றி இருக்கிறோம்.
الله أكبر ولله الحمد.
10 வாகனங்களா பீரங்கி வாகனங்கள், டேங்க், இந்த மாதிரி அந்த ராணுவ உபகரணங்கள், 10 ராணுவ உபகரணங்களை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்குது. நான் ஒன்று ரெண்டு செய்தியை சொல்றேன். இந்த மாதிரி ஏராளமான செய்தி குறிப்புகள் அந்த கசாம் படையிடமிருந்து வந்திருக்கிறது. அதே மாதிரி அந்த ஹைய துஃபா என்று ஒரு இடம் இருக்கிறது, அங்கேயும் கடுமையான போர் இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹைய துஃபாஹில் நாங்கள் நடத்திய ஒரு ஆபரேஷன்ல 8 டேங்குகளை அழித்திருக்கிறோம் என்று ஒரு செய்தியை கசாம் வெளியிட்டிருக்கிறது. அதே ஹையு துஃபாஹிலேயே, அந்த துஃபாஹ் சாலையிலேயே ஒரு வீட்டை குறிவைத்து தாக்கினோம், அதிலிருந்த இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை அழித்திருக்கிறோம் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஷேக் ரில்வானில ஒரு வீட்டை தாக்கி அங்கிருந்தவர்களையும் அழித்திருக்கிறோம் என்று சொல்லுகிறது. அது மாதிரி M99 என்ற துப்பாக்கிகளை கொண்டு ஷேக் அபீன் என்ற இடத்துல சில படை வீரர்களை எங்கள் வீரர்கள் தாக்கி அழித்திருக்கிறார்கள் என்ற செய்தி வருகிறது. இந்த மாதிரி நான் ஒன்று ரெண்டு செய்தியை சொல்றேன். இந்த மாதிரி ஏராளமான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது அங்கு நடைபெறக்கூடிய தாக்குதல்களை பற்றி. இவ்வளவு இந்த 30,000 பேரை வச்சுக்கிட்டு அது பத்தாது 100 படையை கூட அனுப்பின பிறகும் கூட அந்த பகுதியில முன்னேற முடியவில்லை. ஜபாலியாவில் என்ன செய்தாங்க, அடி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப ஜபாலியாவிலிருந்து படை பின்வாங்கி விட்டது. அது மாதிரி மேற்கு கரையில சென்ற சில இடங்களிலிருந்தும் படைகள் பின்வாங்கி கொண்டிருக்கிறது. தரை படையில இவர்களால் செய்ய முடியல, வெல்ல முடியாத ஒரு நிலைமை. இந்த போராளிகளை பற்றி சொல்கின்ற பொழுது இன்னொரு விஷயத்தை சொல்லணும். இந்த போராளி படையை சேர்ந்த ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்றார். என்ன சொல்றாருனாக்கா, இந்த பைத்துல் முகத்தஸ் குர்ஆனால் தான் வெல்லப்படும், குர்ஆனிய படைதான் அதை வெல்லும், குர்ஆனிய படைதான் அதை வெல்லுவதற்கு அந்த தயாராக இருக்கிறது. இதோ நாங்கள் குர்ஆனை மனதில் சுமந்த படை வீரர்கள் இதோ நாங்கள் வந்து விட்டோம்னு சொல்லி அந்த ஒரு குர்ஆனிய படையினுடைய வீடியோ அங்கு காட்டப்படுகிறது. நான் அதை போடுறேன். யூடியூப் நீக்காம இருந்தா நீங்க நினைச்சீங்க வந்து பாருங்க, சரியா? அப்ப அந்த வீரர் சொல்ல அவருடைய முழக்கம் இது எப்படி இருக்குன்னாக்கா, குர்ஆனிய படைதான் பைத்துல் முகத்தஸை வெல்லும், இதோ அந்த குர்ஆனிய படை நாங்கள் தான் வந்துவிட்டோம் என்ற செய்தியை அது அறிவிக்கிறது. அந்த வீடியோவை இந்த வீடியோனுடைய ஆரம்பத்துல இல்லைன்னா கடைசியில நான் வந்து வச்சுறேன், இணைக்கிறேன், அதை நீங்க பார்த்து கொள்ளுங்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை அடுத்தடுத்த பதிவுகளில் இன்ஷா அல்லாஹ் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.